ஹாய் ஹலோ நண்பன், இந்த வீடியோவில் மார்க் யூசுப் அடுத்த எபிசோட் பார்க்கலாம்.
ஸ்டார்ட்.
எபிசோட்டுக்குள்ளே போகலாம்.
போன எபிசோடில் என்ன நடந்துச்சிங்கன்னா, அந்த மரவேர் வந்து ஒரு குட்டி ஒரு பேபியாக மாதிரி நம்ம ஹீரோயினை காப்பாற்றிருக்கீங்க. அதிலிருந்து கண்டினியூ பண்ண நண்பா. இதுலேயே வந்து நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீ காப்பாற்றிருக்கல அப்படியே நம்ம ஹீரோயின் கீழே விழுந்துருவா. அப்போ கீழே விழுந்து கேட்கல, அது உன்ட பேர் என்ன ஹெய்லி, ஹேய் உன்ட பேர் என்ன ஹெய்லி சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே. அங்கே ஒரு ஏதோ ஒரு சவுண்டு ஒன்று கேட்கு. அதை கேட்டால் ஒரு உல்ஃப் ஒன்று வர மாதிரி இருக்கு. அப்போ அது சொல்லிக்கிட்டு இருக்கு, இந்த மலை ஏறுறது ரொம்ப கஷ்டம், மரன் ஹேஸ்டலுக்கு நீ போகணுண்டா அந்த மலையை ஏறணும், அந்த மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி எது ஒன்று பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இடம் ஒன்று இருக்கு. அந்த இடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி பெரிய பெரிய பீஸ்ட்டு மர டிமானிக் எனர்ஜி எல்லாம் நிரம்பி இருக்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. அங்கே ஒரு ஏதோ ஒரு உருவம் ஒன்று வரு. அதை பார்த்தோன்னே ஒரு பயந்து கீசி கத்தியா, ஐயையோ நான் சாவ போகிறேன், இப்போ பிறந்தேன், அதுக்கிடையிலேயே சாவ போகிறேன், ஒரு நாள் கேஸ்ட் எனர்ஜியில் பாதிக்கப்பட்டிருந்தேன், திரும்ப என்னைய கொல்ல போகிறாங்க அப்படின்னு கண்ணை மூடிட்டார். வயதில் மாற்றி கண்ணை மூடினா அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு மேலே வந்து விழுந்து நம்ம ஹீரோயின்லேருந்து ஒரு வெளிச்சம் ஒன்று வரு. அப்போது அவன் பார்க்குறான், என்ன டிமானிக் எனர்ஜியை அவள் உரியிறவா, அவள் பியூரிஃபை பண்ணுறாவ உன்னைய, அப்போ நீ செத்துறியா அப்படின்னு ஒரு மாதிரி கேட்கு அது. அப்போ அது சொல்லு, யார் இந்த பொம்பளை, இந்த பொம்பளை யார், இவ டிமானிக் எனர்ஜியை பியூரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கியா, இவக்கு எப்படி இந்த சக்தி வந்திக்கி அப்படின்னு அவங்க நம்மால் கிருவி கிருவி பார்க்குறார். அவ யாரா இருக்கீங்க இவோ அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்குறார். பார்த்துப்புட்டு நம்ம ஹீரோயினை பற்றி யோசித்து பார்க்குறான். இவோ கதைக்கிறதெல்லாம் கேட்டுட்டு இப்போ என்னாண்டு போட்டு செல்கிறாங்க, அங்கே போகலான்டா. அப்போ திடீர்னு நம்ம ஹீரோயின் எழும்பிடுவா. எழும்பினோடனே ஆள் என்னடா அப்போ எழும்பிட்டாண்டு ஒரு மாதிரி ப பயந்துருவார். அப்போ செல்லுவாங்க, இப்படி ஹார்ட் அட்டாக் வர மாதிரி பயங்களாட்டினா நான் அப்போவே செத்துருவேன் அப்படின்றவார். அப்போ அது அடே குழந்தை பயலே, நம்ம இப்போ எப்படி போகிறது மாரன் கேஸ்டலுக்கு அப்படின்னு கேட்கவும், நான் உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன், அதோட நிறைய டிமானிக் பீஸ்டெல்லாம் இருக்கீங்க, இங்கே பார்த்து ஜாக்கிரதை ஏறி அப்படின்ட்டு சொல்லவும் நம்ம ஹீரோயின் அதெல்லாம் எனக்கு தெரியும் வா போவோம்னு கூப்பிடுவோம். அந்த முயல் கீழே படுத்து கிடக்கு, அது செத்துட்டு என்ன ஏரியா அப்படியே கட் பண்ணால் இங்கெல்லாம் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து போகிறதுக்கு ரெடி ஆகிடுவா. அப்போ அந்த மரம் ஒன்று இருக்கு, மரம் ஒன்றை தொடுவா. தொட்டால் அது ஜொலிக்குங்க ஒரு மாதிரி. அந்த சாவர நிலமையில அந்த மரம் க்ளீன் ஆகும். இதை பார்த்தோன்னே ஹீரோனுக்கு சந்தோஷம், ஒரு அதிர்ச்சி ஒன்று, என்னடா நம்மளோட இவோ ஹெய்லியோட எனர்ஜி நம்மளுக்கு வந்துட்டு அந்த சக்தின்னு கொண்டாடுற சக்தி இருச்சி என்கிட்ட இருச்சின்னு கொண்டாடுவான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் நம்ம குட்டி பையில ஒரு மாதிரி பார்ப்பான், பச்சை பச்சை மண்டையன். இவனை நம்ம இனிமேல் குரூட்னு கூப்பிடுவோம். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, பா குரூட் போவோம் டக்குன்ட்டு அப்படின்னு நம்ம ஹீரோயின் கூப்பிட்றா. அப்போ அவன் பார்க்குறான், இவ என்ன ஓவராக எக்ஸைட்டிங்காக இருக்கா, என்ன நடந்துச்சு ஓக்கு அப்படின்னு நினைக்கிறான். நம்ம ஹீரோயின் வேற உலகத்துலேருந்து வந்து அவ செல்வமாக இருந்து யோசிச்சுப்புட்டு தேவையில்லன்னு நினைக்கிறாவோ. அப்போ அங்கே ஒரு ஒரு ஆறு இருக்குது, இது எப்படி கடக்குறான்னு யோசிக்கிறான் நம்ம ஹீரோயின். அப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து பார்க்குறாங்க மரைன் கேஸ்டல் எங்கே இருக்குன்னு. அப்போ அது வழிகாட்டு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்பா அப்படின்னு சொல்லி அங்கே போவோம்னு பிளான் போட்டாங்க ரெண்டு பேரும். அப்போ நம்ம ஹீரோயின் மலை ஏறுறா. ஏறுனா அது சொல்லி பார்த்து ஜாக்கிரதை உளுந்துருவா அப்படின்ட்டு அப்போ குரூட் செல்லவும் அப்போ குரூட் பாரு என்னன்னு போட்டு குரூட் டக்குன்னு குடு குடுன்னு ஓடி போகுது. இப்போ நம்ம ஹீரோயின் இரி நானும் உன்னிட்ட வந்து காட்டுறேன்னு போட்டு நம்ம ஹீரோயின் ரெடியாக வைக்கிட்டு வருவா. கீழே விழுந்துருவா. நம்ம ஹீரோயின் விழுந்தோடனே மேலே எழும்பி பாப்பா, அது குரூட் மரம் வேறு ஆனால் அதால் அது போகுது, நம்மளால் பெய்த்துக்கல ஆனால் அப்படின்னு போட்டு எப்படினாலும் மரன் கஷ்டலுக்கு இருட்டுறதுக்கெல்லாம் போகணுன்ட்டு போட்டு பிளான் போட்டு போட்டு அங்கே ஒரு பூ ஒன்று வழங்க அந்த பூவை தொடுவா, அதுவும் பியூரிஃபைக் ஆயிரும். உடனே ஏன் சந்தோஷம் ஆகும். நம்ம ஹீரோயின் சந்தோஷத்தில் இருக்கலையே குரூட் சொல்லு, ஹேய் டக்குண்டு வா போவோம், போகிறதுக்கு முன்னாடியே உன்னோட எனர்ஜியெல்லாம் வீணாக்காத, பியூரிஃபை பண்ணி மனுஷங்கிட்ட பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்ட்டு. ஏங்கடா இங்கே நிறைய டிமானிக் கோஸ்ட்டு எல்லாம் இருக்கு, உன்னோட எனர்ஜியை வீணாக்கினீண்டா அது வந்து உன்னைய கொன்றும், மிருகமெல்லாம் வந்து கொலை பண்ணும், வந்து அட்டாக் பண்ணும், உன்னோட உடுப்பு வேறு ஈரமாக இருக்கி குளிரில் நடுங்குவா, நைட்டாக நீங்கடா குளிர் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை வா டக்குன்னு போவோன்ட்டு கூட்டிகிட்டு வரு நம்மளோட குரூட். அப்போ நம்ம அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் அங்கே நம்ம ஹீரோயின் நடந்து வாரா. நடந்து வந்துக்கிட்டு இருக்கைக்குள்ள அங்கே ஒரு இது தெரியுது. ஏய் நான் அதை பார்த்துட்டேன்ற நம்ம ஹீரோயின். அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்து இப்படி பார்த்தா ரெண்டு பேரும் வாயை பொளந்துட்டாங்க. என்னன்னு பார்த்தா அங்கே கெஸ்டில் விளங்குது. அந்த கெஸ்டில் பார்த்தோன்னே மூஞ்சில் அவ்வளோ ஆர்வம். அப்போ நம்ம குரூட் மட்டும் ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு பயத்தில் இருக்கி. அப்போ ரெண்டு பேரும் போய்ட்டு அந்த இதை திறந்தாங்க கதவை. டிமோனிக் எனர்ஜி அடிச்சுட்டு மாஸ்மா எனர்ஜி அவங்க ரெண்டு பேரும் ஆண்டு வாயை பொளந்துட்டிருக்காங்க. அப்போ அந்த இடத்த காட்டுறாங்க. ஒரு மாதிரி நைட் டைம் ஆகுது. அப்போ உள்ளே வந்துட்டாங்க நம்ம ஹீரோயினும் குரூட்டும். நம்ம ஹீரோயின் குரூட் பயத்துலேயும் குரூட்டை தூக்கி கையில் வச்சுக்கிட்டா. அப்போ குரூட் சொல்லுது, இதுக்குள்ளேயே நம்ம வாழ போகிறோம்னு. நம்ம ஹீரோயின் சொல்கிற இந்த டிமோனிக் எனர்ஜியை வச்சு இதை நான் ஃபுல்லாக ப்யூரிஃபை பண்ண போகிறேன்றா. அப்போ அது குரூட் இது சாத்தியமாண்டு கேக்கு.
அப்போ அப்படியே கட் பண்ணால் ஒரு வருஷத்துக்கு பிறகு காட்டுறாங்க. ஒரு அழகான பேலஸ் ஒன்றில் ஒரு பிளாக் கலர் முடி வச்சுக்கிற ஒரு லேடி ஒரு ஆள் தோட்டத்தை பராமரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அவள் தண்ணி ஊற்றிட்டு கேட்கல தோட்டத்துக்கு யோசிக்கிறா. இந்த முனிவர்கள்லாம் இப்படி தான் செஞ்சு தோட்டத்தை பதப்படுத்தி அதிலேருந்து வர காய்கறியை வச்சு உயிர் வாழ்வாங்க அப்படின்ட்டு யோசித்துக்கிட்டு இருக்கக்குள்ள பின்னால் ஒரு தொப்பி மண்டை ஒன்று வழங்கு. ஏன்டு பார்த்தா நம்ம குரூட் நம்ம குரூட் என்ன செய்திங்கன்னு பார்த்தா நம்ம குரூட் சொல்லி அப்போ மனிதர்கள்லாம் அப்போ அப்போ கூடி வாழ்ந்திருக்காங்க நாண்டு கேட்கவும் நம்ம ஹீரோயின் சொல்கிறா.
நீங்கள்லாம் வந்து வேறு வகைகள் ஆயிரம் வருஷம் கூடி வாழீங்க, மனிதர்கள் வந்து நூறு வருஷம் தான் வாழ்வாங்க. அதால் அவங்க முட்டாள்தனமாக தான் ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்கண்டு. அப்போ நம்ம ஹீரோயின் இங்கே வந்து இங்கே வந்து பாரு குரூட் டக்குன்னு வா வா இங்கே வந்து பாரு நம்மட இது ஸ்ட்ராபெரி மலர் பூத்துருச்சுண்டு. அப்போ அவன் குரூட் வந்து பார்த்துட்டு பராமரிச்சுக்கிட்டு இருக்கு தோட்டத்தை. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஒரு குரூட் வந்து தோட்டத்தை பராமரிக்குது அப்படின்னு சொல்லி சிரிச்சு போட்டு காற்றும் அழகாக பியூரிஃபை ஆகி சுத்தமாக சுவாசிக்கிறதுக்கு ஏற்றதாக மாறிட்டு இந்த ஒரு வருஷத்தில் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ரெண்டு பேரும் இந்த அழகாக ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் நம்ம குரூட் சொல்லி என்ன ஒன்றா வாழ்கிறோமா, அப்போ நம்ம
அதெல்லாம் செய்யலையே அப்படின்னு கேக்கு. அப்போ நம்ம குரூட் அப்படி கேட்கவும் நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அப்படிலாம் நீ யோசிச்ச போகிற அதெல்லாம் கெட்ட எண்ணம் அப்படின்ற நம்ம ஹீரோயின் சொல்லிப்புட்டு நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, இதை ஒரு வழியாக சுத்தப்படுத்தியாச்சு, இது செஞ்சதால் எனக்கு எனக்கு ஒரு மாதிரி எனர்ஜி கிடைச்சாட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோட முடி வேறு பிளாக் கலரில் மாறிட்டு, இல்லாட்டி ஹெய்லிட முடி சிவப்பு கலர் ரெட் கலரில் என்ன அழகாக இருக்கீங்கண்ணா அப்படின்னு யோசித்து பார்க்குறா. அப்போ காட்டுறாங்க, அதெல்லாம் நம்மளோட ஹீரோயின் முடி ரெட் கலரில் மா இந்த பிளாக் கலரில் மாறி இருக்கு. அப்போ ஒரு லேக்கை காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் போய்த்து பார்க்குறா, இதை என்ன மட்டும் இது இன்னும் பியூரிஃபை பண்ணலை, இதையும் பியூரிஃபை பண்ணணுண்டு. எப்படின்டா வீடியோ கேமில் எப்படி இருக்கீங்கடா, ஒரு இடத்த க்ளீன் பண்ணோண்டா நம்மளுக்கு காசு ஏதாச்சும் கிடைக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறா. அதாட்டம் நம்மளுக்கு கிடைச்ச நல்லாச்சுன்ட்டு போட்டு நம்ம ஹீரோயின் அதை பியூரிஃபை பண்ணுவோண்டு போட்டு காட்டுக்குள்ளே நடந்து போகிறான். நடந்து போய்த்திட்டு அங்கே யாரோ ஆரமே சத்தம் கேட்குது. நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, அந்த டீமானிக் பீஸ்ட்டுங்க நானும் க்ரூட்டும் தான் இருக்கோம், அப்போ வேறு யாருன்னு பார்க்கல. அங்கே ஒருத்தன் பாறான் எழும்பிக்கிட்டு பார்க்கயே ஒரு மாதிரி கோஸ்ட். நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து சோம்பி, ஐயையோ சோம்பி காப்பாற்றுங்க, யாராச்சும் காப்பாற்றுங்கடா, என்னைய காப்பாற்றுங்கடா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கத்துறா. கிசி கிசி கத்தினா அவன் கிட்ட வாரான். ஏன்ட்டு நம்ம ஹீரோயின்ட்ட கையை பிடிச்சி, ஹெய்லி எங்கே, ஹெய்லி அவ நான் கொல்லணும், ரெட் கலர் வச்சிருப்பான்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் நான் தான் ஹெய்லின்றவங்க, அவன் என்ன நீ ஹெய்லியாண்டு கேட்குறான். ஏன்னா நம்ம ஹீரோயின் பிளாக் கலரில் முடி வச்சா. அப்போ கிட்ட வந்து பார்க்குறான் நம்ம ஹீரோயினை பார்த்துப்புட்டு நம்ம ஹீரோயினுக்கு சரியான ஷாக், அவன் ஹெய்லியை கொல்லணுன்ட்டுட்டு இருக்கான். இப்போ ஹீரோயின் நினச்சி பார்க்குறா, இவன் எல்லாம் ஹெய்லி சாவுவானா அந்த நாவல்லண்டு. அப்போ திடீர்னு அவன் நம்ம ஹீரோயின் கண்ணை மூடிடுவா அவன் கொல்ல வரைக்கல. அப்போ அவன் என்ன செய்வான், கொல்ல வரான்னு பார்த்தா அவன் டக்குன்னு கீழே விழுந்துருவான். என்னடா அப்போ கீழே ஏதோ படுக்கிற மாரி இருக்குன்னு பார்த்தா அவன் தான் கீழே விழுந்து படுத்துட்டு கிடப்பான். அப்போ நம்ம ஹீரோயின் பாப்பா, என்னடா இவன் கொல்ல வந்தவன் கீழே விழுந்து படுத்துட்டான்ட்டு ஒரு மாதிரி பார்க்குறதோடய இந்த எபிசோட் முடியுது கைஸ்.